ஒரு பொருளை எடுத்தா எடுத்த எடுத்த வைக்கணும் தெரியாதா? அறிவில்ல தூக்கி போட்டு போறீங்க.
அந்த அறிவு இல்லாம தானே பொண்ணு எடுத்த இடத்துல திருப்பி கொடுக்க முடியாம வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஏன் விட்டுதான் பாருங்களே. கடைசி காலம் வர எங்க அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருந்துட்டு போயிருவேன். நான் போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? வயசான காலத்துல என்னை தேடி வந்துதான் ஆகணும். பொண்டாட்டி கூட இருக்கையில உங்களுக்கு தொந்தரவா தெரியும். விட்டுட்டு போனாதான் வலியும் வேதனையும் புரியும். இனிப்பை தேடிதான் எறும்பு வரும், எறும்பை தேடி இனிப்பு வராது.
பார்த்து ஈ மோச்சிராம.
ஒரு பொருளை எடுத்தா எடுத்த எடுத்த வைக்கணும் தெரியாதா? அறிவில்ல தூக்கி போட்டு போறீங்க.
அந்த அறிவு இல்லாம தானே பொண்ணு எடுத்த இடத்துல திருப்பி கொடுக்க முடியாம வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஏன் விட்டுதான் பாருங்களே. கடைசி காலம் வர எங்க அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருந்துட்டு போயிருவேன். நான் போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? வயசான காலத்துல என்னை தேடி வந்துதான் ஆகணும். பொண்டாட்டி கூட இருக்கையில உங்களுக்கு தொந்தரவா தெரியும். விட்டுட்டு போனாதான் வலியும் வேதனையும் புரியும். இனிப்பை தேடிதான் எறும்பு வரும், எறும்பை தேடி இனிப்பு வராது.
பார்த்து ஈ மோச்சிராம.